பெரியவர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த நாளிலே பிறந்த நாளை கொண்டாடுபவர் ல.வா. கருப்பசாமி என்கின்ற அத்விக், 8ஆம் ஆண்டு பிறந்த நாள், ஹாப்பி பர்த்டே. அவருடைய பெற்றோர்கள் திரு லக்ஷ்மணன், வாணிஸ்ரீ, தர்மபுரியை சேர்ந்தவர்கள். இந்த நாளிலே குழந்தை கருப்பசாமி என்கின்ற அத்விக் 16 செல்வங்களும் பெற்று நூறாண்டு காலம் சொல்லி வாழ்த்தலாம். ரைட், பொதுவான பிரார்த்தனை. ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, கொடுப்பதும் நீயே, உண்பதும் நீயே, உம் ஆலயம் நானே, உம்மை வணங்குபவனும் நானே, என்றும் புகழ் உமக்கே சமர்ப்பணம். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான். வாழ்க வளமுடன். Right, happy birthday to Advik என்கின்ற கருப்பசாமின்னு சொல்லி பாடல்களை பாடி வாழ்த்துக்கள் சொல்லலாம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Advik. Happy birthday to you. May God bless to you. May God bless to you. May God bless to Karuppasamy. Happy birthday to you. Karuppasamy என்கின்ற அத்விக் அவர்கள் 16 செல்வங்களும் பெற்று நலமுடனும் வளமுடனும் நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று மறுபடியும் வாழ்க வளமுடன் என்று சொல்லி வாழ்த்தலாம். வாழ்க வளமுடன்.